வணக்கம் நண்பர்களே, இது பழைய பாதை, நான் உங்கள் மணிகண்டன். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நடிப்புக்கு இலக்கணம், நடிப்பு பல்கலைக்கழகம் அப்படின்னு எல்லோராலும் போற்றப்படக்கூடிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திட்ட திரைப்படங்கள் என்னென்ன, அதில் என்னென்ன கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார் அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்று இருக்கக்கூடிய தலைமுறைக்கு இதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற கடமையினால் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி சிவாஜி கணேசன் அவர்கள் முதல் முதலில் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான முதல் படம் எந்த ஆண்டு வெளிவந்தது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாருடைய முதல் படமும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது. 1952ஆம் ஆண்டு பராசக்தி திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த படத்தில் அவருடைய கேரக்டர் குணசேகரன். இன்ன வரைக்கும் அந்த கோர்ட்டு சீன் யாராலையும் மறக்க முடியாது, ஓடினேன் ஓடினேன் அப்படின்ட்டு. அதற்கடுத்து இரண்டாவதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அதே 1952ஆம் ஆண்டு படம் வெளிவந்தது. அந்த படத்தினுடைய உமாபதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். அந்த படத்தினுடைய பெயர் பணம் அப்படிங்கிறதாகும். 52ஆம் ஆண்டு இரண்டு படங்கள் அவருக்கு வெளியானது. அதற்கடுத்து அவருடைய மூன்றாவது படமாக அடுத்த ஆண்டு வெளிவந்த திரைப்படம் 1953ஆம் ஆண்டு இந்த சினிமா உலகிற்கு அறிமுகமானது அப்படின்னு சொல்லணும். அந்த படத்தினுடைய பெயர் பரதேசி. பரதேசி அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய பெயர். இதில் ஆனந்த் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். ஆனால் இது தமிழ் படமாக இல்லை, தெலுங்கு படம். தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளிலையும் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்தார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. இதில் நான்காவதாக அவருக்கு வெளியான திரைப்படம் அதே 1953ஆம் ஆண்டு வெளிவந்தது. அந்த படத்தினுடைய பெயர் பூங்கோதை அப்படிங்கிறதாகும். இந்த படத்துலையும் ஆனந்த் அப்படிங்கிற கேரக்டரில் தான் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். உண்மையிலேயே நடிப்புக்கு இலக்கணம் அப்படின்னா அவர் தான். ஏன்னா அவர் நடிக்காத துறையே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு. அவருடைய ஐந்தாவது படம் வெளிவந்த ஆண்டு அதே 1953ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் திரும்பிப்பார் அப்படிங்கிற பெயர். திரும்பிப்பார் அப்படிங்கிற படம் தான் இவருக்கு ஐந்தாவது படமாக அமைந்தது. இதில் பரந்தாமன் அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். ஆறாவதாக அதே 1953ஆம் ஆண்டு இவருக்கு வெளிவந்த திரைப்படம் அன்பு அப்படிங்கிற திரைப்படத்தில் இவர் நடித்திருப்பார். உண்மையிலேயே அந்த காலகட்டம் அப்படிங்கிறது செல்வம் அப்படிங்கிற பேரில் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இவரும் அதே பேரில் தான் நடிச்சிருப்பார். ஏழாவதாக இவருக்கு வெளிவந்த திரைப்படம் 1953ஆம் ஆண்டு வெளிவந்தது. கிட்டத்தட்ட 1953லேயே இவருக்கு 7 படங்கள் வெளிவந்தது. இந்த படத்தினுடைய பெயர் கண்கள் அப்படிங்கிற பெயர். அந்த 7 படங்களில் 5 படங்கள் தமிழ் படங்களாக அமைந்தது. எட்டாவதாக இவருக்கு வெளிவந்த திரைப்படம் 1953ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த படத்தினுடைய பெயர் பெம்புடு கொடுக்கு அப்படிங்கிறதாகும். பேரை பார்த்தாலே தெரியும், இது தெலுங்கு படம். இந்த தெலுங்கு படத்தில் மோகன் அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். ஆக தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்குலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தி நடிக்க ஆரம்பித்தார். ஒன்பதாவதாக இவருக்கு வெளிவந்த திரைப்படம் 1953ஆம் ஆண்டு இறுதியாக வெளிவந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் மனிதனும் மிருகமும் அப்படிங்கிறதாகும். அதற்கடுத்து 54வது வருஷம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு 10 படங்கள் ரிலீஸ் ஆனது. இதில் 10வது படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் 1954ஆம் ஆண்டு வெளிவந்த மனோகரா. இந்த படத்தில் மனோகரனாக சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். இதில் அந்த டயலாக் யாராலும் மறக்க முடியாது. அழைத்து வரவில்லை இழுத்து வந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கும் இல்லையா? அதற்கடுத்து 11வதாக அதே 1954ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் அவர்களுக்கு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினுடைய பெயர் இல்லற ஜோதி அப்படிங்கிறதாகும். இந்த படத்தில் அவர் மனோகர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார். உண்மையிலேயே அந்த பேர் இவருக்கு சரியாக பொருந்தி இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். 12வதாக இதே ஆண்டு 1954ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் அந்த நாள். அந்த நாள் அப்படிங்கிற படம் சொல்லும் போதே ரைமிங்காக இருக்கு இல்லையா? இதில் ராஜன் அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். அதற்கடுத்து 13வதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் அதே 1954ஆம் ஆண்டு இந்த உலகத்திற்கு அறிமுகமானது கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி அப்படிங்கிற படம். இந்த படத்தில் அம்பலவாணன் அப்படிங்கிற அம்பலமாக சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். 14வதாக அவருக்கு வெளியான திரைப்படம் அதே 1954ஆம் ஆண்டு சினிமா உலகிற்கு அறிமுகமான திரைப்படம் மனோகரா. ஏற்கனவே மனோகரா நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆமாம், இதுவும் மனோகரா தான். ஆனால் தெலுங்கில் மொழிபெயர்க்கப்பட்ட படம். அதே மனோகராவை தெலுங்குலையும் மொழிபெயர்த்தாங்க. இதோடு மட்டும் நிற்கலை. 15வதாக அவருக்கு வெளிவந்த திரைப்படம் 1954ஆம் ஆண்டு வெளிவந்தது. மிகப்பெரிய வெற்றி பெற்ற மனோகரா. ஏன்னா தமிழில் வெற்றி பெற்ற படம் தெலுங்குலையும் மொழிபெயர்க்கப்பட்டது, அதே சமயத்தில் இந்தியிலும் மொழிபெயர்க்கப்பட்டு இந்த படம் ரொம்பவும் சிறப்பாக ஓடியது அப்படின்னே சொல்லணும். 16வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் 1954ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் துளி விஷம் அப்படிங்கிற பேரில் இந்த திரைப்படமானது வெளிவந்தது. இதில் இளவரசர் சூரியகாந்தனாக சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். 17வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அறிமுகமான திரைப்படம் 1954ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் கூண்டுக்கிளி. எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி கணேசன் அவர்களும் ஒன்றாக நடித்திட்ட திரைப்படம் இது மட்டும்தான். இதில் ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். 18வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் 1954ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தூக்கு தூக்கி. இந்த தூக்கு தூக்கி படம் ஒரு தூக்கு தூக்குச்சுன்னே சொல்லணும். 19வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு 1954ஆம் ஆண்டு இறுதியில் வெளிவந்த திரைப்படம் எதிர்பார்த்து அப்படிங்கிற திரைப்படம். இதுதான் 54 கடைசியில் வெளிவந்த திரைப்படம். இதில் சுந்தர் அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். அடுத்து 20வது படமாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளிவந்த ஆண்டு 1955. இந்த ஆண்டும் கிட்டத்தட்ட 6 படங்கள் இவருக்கு வெளியானது. அதில் காவேரி அப்படிங்கிற படம் 20ஆக இவருக்கு வெளிவந்த திரைப்படமாக அமைகிறது. இந்த படத்தில் இவர் விஜயன் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடித்திருப்பார். அதற்கடுத்து 21வதாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளியான திரைப்படம் 1955ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்பட மிகப்பெரிய வெற்றி பெறாத திரைப்படமாகவே அமைந்தது அவருக்கு. இதில் சிவஞானம் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். அதற்கடுத்து 22வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளியான திரைப்படம் 1955ஆம் ஆண்டு இந்த தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானது. உலகம் பலவிதம் அப்படிங்கிற அந்த படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். அதில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய கேரக்டரினுடைய பேர் அருணகிரி அப்படிங்கிற கேரக்டரில் வாழ்ந்திருப்பார். அதற்கடுத்து 23வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் 1955ஆம் ஆண்டு இந்த உலகிற்கு வெளிவந்த திரைப்படம் மங்கையர் திலகம் அப்படிங்கிற திரைப்படத்தில் அவர் நடிச்சிருப்பார். இது அவருக்கு 23வது திரைப்படமாக அமைந்தது. இதில் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். 24வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளியான திரைப்படம் 1955ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் கோடீஸ்வரன் அப்படிங்கிறதாகும். இந்த திரைப்படத்தில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய வேடம் சுந்தர் அப்படிங்கிற வேடத்தில் ஏற்று நடித்திருப்பார். இதற்கடுத்து எல்லா நடிகர்களுக்குமே முக்கியமானதாக பார்க்கப்படுவது 25வது திரைப்படமாக இருக்கக்கூடியது. இந்த படம் 1955ஆம் ஆண்டு இறுதியில் வெளிவந்த திரைப்படம் கள்வனின் காதலி அப்படிங்கிறது தான் சிவாஜி கணேசன் அவர்களினுடைய 25வது திரைப்படமாக அமைந்தது. இதில் முத்தையா அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார்.
26வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெற்றிகரமாக அமைந்திட்ட திரைப்படம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா 1956ஆம் ஆண்டு. இந்த 56ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 9 படங்கள் அவருக்கு வெளியானது. நான் பெற்ற செல்வம் அப்படிங்கிற படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். இதில் சேகர் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று அவர் பொருந்தி இருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கடுத்து 27வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அமைந்திட்ட திரைப்படம் அதே 1956ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த படத்தினுடைய பெயர் நல்ல வீடு அப்படிங்கிற பேரில் இந்த படமானது வெளிவந்தது. இதில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். இதில் 28வதாக அதற்கடுத்து அமைந்திட்ட படம் 1956ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் நானே ராஜா அப்படிங்கிற படம். இந்த நானே ராஜா அப்படிங்கிற படத்தில் வல்லவன் அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். இந்த படத்தை தொடர்ந்து 29வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அமைந்திட்ட திரைப்படம், நம்மோட கலந்துட்டார் எம்ஜிஆர், அதனால் அந்த பேர் வந்துடுது. சிவாஜி கணேசன் அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் 1956ஆம் ஆண்டு வெளிவந்தது. தென்னாலிராமன் அப்படிங்கிற பேரில் வெளிவந்த திரைப்படம். இதில் தென்னாலிராமன் கேரக்டர்லேயே சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். 30வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அமைந்திட்ட திரைப்படம் 1956ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் பெண்ணின் பெருமை அப்படிங்கிற பேரில் இந்த திரைப்படமானது வெளிவந்தது. இதில் நாகு அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் மிரட்டி இருப்பார். அதற்கடுத்து 31வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெற்றிகரமாக அமைந்திட்ட திரைப்படம் அதே 1956ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் ராஜா ராணி. இந்த திரைப்படம் தான் இவருக்கு டர்னிங் பாயிண்டாக அமைஞ்ச திரைப்படம் அப்படின்னு சொல்லணும். இதில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தின் மூலமாகத்தான் நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டம் அவருக்கு கிடைத்தது அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொள்ளணும். அதற்கடுத்து 32வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு 1956ஆம் ஆண்டு ஒரு படம் மீண்டும் வெளிவருகிறது, அமரதீபம் அப்படிங்கிற படம். இதுவும் வெற்றிகரமாக ஓடிய படமாகவே பார்க்கப்படுகிறது. இதில் அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். இதனைத் தொடர்ந்து 33வதாக அவருக்கு வெளிவந்த திரைப்படம் அதே 1956ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமாக திரைப்படமாகவே பார்க்கப்படுகிறது, வாழ்விலே ஒரு நாள் அப்படிங்கிற திரைப்படம். இதில் தான் முதல் முறையாக இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். கண்ணன் மற்றும் ஒரு பாய் கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். அதற்கடுத்து 34வதாக 1956இன் இறுதிகளில் வெளிவந்த திரைப்படமாக பார்க்கப்படக்கூடிய திரைப்படம் ரங்கூன் ராதா. இதுவும் வெற்றிகரமாக ஓடிய திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ராமலிங்க முதலியாராகவே 35வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அமைந்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு 1957. குறுகிய காலத்திலே நிறைய படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. மிக வெற்றிகரமாக ஓடிய மக்களை பெற்ற மகராசி அப்படிங்கிற திரைப்படத்தில் செங்கோடன் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடித்திருப்பார் அவர். மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்த இந்த படத்தை தொடர்ந்து 36வதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் 1957ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான திரைப்படம் வணங்காமுடி அப்படிங்கிற திரைப்படத்தில் அவர் நடித்திருப்பார். அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய கேரக்டர் சித்திரசேனன் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடித்திருப்பார். அதற்கடுத்து 37வதாக சிவாஜி அவர்களுக்கு அமைந்திட்ட வெற்றிகரமான திரைப்படம் அதே 1957ஆம் ஆண்டு வெளிவந்தது புதையல் அப்படிங்கிற படத்தில் நடித்திருப்பார். இந்த புதையலில் அவர் துரை அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று நடித்திருப்பார். அதற்கடுத்து 38வதாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் 1957ஆம் ஆண்டு வெளிவந்தது. கிட்டத்தட்ட 57வது ஆண்டு காலத்திலும் நிறைய படங்கள். மணமகன் தெய்வம் அப்படிங்கிற திரைப்படத்தில் விஜயகுமார் அப்படிங்கிற கேரக்டரில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். உண்மையிலேயே அவர் நடித்த படங்கள் எல்லாம் வாழ்ந்த படங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கடுத்து 39வதாக 1957ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான திரைப்படம் தங்கமலை ரகசியம். இதுவும் மிகப்பெரிய வெற்றி படமாகவே அவருக்கு அமைந்தது. கஜேந்திரன் அப்படிங்கிற கேரக்டரில் இந்த படத்தில் அவர் நடித்திருப்பார். அதற்கடுத்து 40வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அமைந்திட்ட திரைப்படம் 1957ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தினுடைய பெயர் ராணி லலிதாங்கி அப்படிங்கிற திரைப்படத்தில் அவர் அழகாபுரி இளவரசர் அழகேசனாக நடித்திருப்பார். ஒரு நகைச்சுவை திரைப்படமாகவே இந்த படமானது அமைந்தது. 41வதாக சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திட்ட திரைப்படம் 1957ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான திரைப்படம் அம்பிகாபதி அப்படிங்கிற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாகவும் இந்த படமானது பார்க்கப்படுகிறது. அம்பிகாபதியாகவே நடித்திருப்பார். 42வதாக 1957ஆம் ஆண்டு நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அமைந்திட்ட திரைப்படம் பாக்கியவதி அப்படிங்கிற திரைப்படம் இந்த ஆண்டு இறுதியாக வெளிவந்த திரைப்படம். இதில் சோமு அப்படிங்கிற கேரக்டரில் நடித்திருப்பார். ஒரு வருஷத்துக்கு 8 படம் அப்படிங்கிறதுல கிட்டத்தட்ட உறுதியாக இருந்தார்னே சொல்லணும். அப்படி 1958லையும் இவருக்கு 8 படங்கள் வந்தது. அதில் 43வதாக இவருக்கு வெளிவந்த திரைப்படம் பொம்மை.
பொம்மல்பள்ளி. இது தமிழ் படம் கிடையாது, தெலுங்கு படம். தெலுங்குலையும் அவ்வப்போது நடிக்க மறந்தது இல்லை சிவாஜி கணேசன் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். அதற்கடுத்து 44வதாக வெளிவந்த திரைப்படம் அதே 1958ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படம் தான். இந்த படத்தில் உத்தமபுத்திரன் அப்படிங்கிற படத்தின் பேர் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக இந்த படமானது பார்க்கப்படுகிறது. இதில் 2 வேடங்களில் நடித்திருப்பார். பார்த்திபன், விக்ரமன் அப்படிங்கிற 2 வேடங்களில் நடித்திருப்பார். அதற்கடுத்து 45வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளியான திரைப்படம் 1958ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் பதிபக்தி அப்படிங்கிற திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான படங்கள் நடிப்பு அப்படிங்கிறது இருந்தது. இதில் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். அதற்கடுத்து 46வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெளியான திரைப்படம் 1958ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இது வரைக்குமே நம்ம நிறைய படங்கள் பார்த்துட்டோம். சம்பூர்ண ராமாயணம் அப்படிங்கிற படத்தில் பரதன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பார், ராமனுக்கு தம்பியாக. ஆனாலும் 58 ஆண்டுகள் தான், 52ல் தொடங்கின இவருடைய பயணம் இப்போ 58ல் தான் வந்திருக்கு. இன்னும் நிறைய படங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதில் 47வதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் 1958ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் பொம்மை கல்யாணம் அப்படிங்கிற திரைப்படத்தில் அவர் நடிச்சிருப்பார். அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய கேரக்டர் கண்ணன். எப்படி எம்ஜிஆருக்கு முருகன் அப்படிங்கிற பேர் ராசியோ அதே மாதிரி இவருக்கு கண்ணன் அப்படிங்கிற பேர் அதிக படங்களில் இருந்தது. 48வதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் 1958ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் அன்னையின் ஆணை அப்படிங்கிற தலைப்பில் வந்தது. இதுலையும் இரட்டை வேடங்களில் தான் நடித்திருப்பார். சங்கர் கணேஷ் அப்போது ரொம்ப ஃபேமஸான இசையமைப்பாளர்கள், அவர்களுடைய பேரை ஏற்றே நடித்திருப்பார். அதற்கடுத்து 49வதாக அவருக்கு வெளியான திரைப்படம் 1958ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் சாரங்கதாரா. இதில் சாரங்கதாரா அப்படிங்கிற கேரக்டர்லேயே அவர் நடிச்சிருப்பார். அதற்கடுத்து 50வதாக, ஒவ்வொரு மனிதனுக்குமே முக்கியமான படம் இல்லையா, அப்படி நடிக்க வந்து 6 வருடங்களிலே 50 படங்கள் நடித்து முடித்து விட்டார். 1958ஆம் ஆண்டு அந்த படம் வெளியானது, சபாஸ் மீனா அப்படிங்கிற படம். இந்த படத்தில் மோகன் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். அதற்கு அடுத்து நம்ம 51வதாக பார்க்கக்கூடிய படம் என்ன அப்படின்னா, இந்த படமானது வெளிவந்த ஆண்டு 1958ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான படமாக இருக்கிறது. காத்தவராயன் அப்படிங்கிற படம். இதில் காத்தவராயனாவே வாழ்ந்திருந்தார்.
52வதாக சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திட்ட திரைப்படம் வெளிவந்த ஆண்டு 1959ஆம் ஆண்டு. இந்த ஆண்டும் நிறைய திரைப்படங்கள் இவருக்காக வெளிவந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் தங்கப்பதுமை அப்படிங்கிற படம். இதில் அந்த ஒரு பாட்டு, நதிகள்லாம் வற்றி போச்சுன்னா அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதில் மணிவண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். 53வதாக அவருக்கு அமைந்திட்ட படமாக அமைந்தது 1959ஆம் ஆண்டு அமைந்திட்ட வெற்றிகரமான திரைப்படம் நான் சொல்லும் ரகசியம்.
இது வெற்றிகரமான திரைப்படமா அப்படிங்கிறது ஒரு காலத்தில் பேசப்பட்டது. கருணாகரன் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். 54வதாக அவர் நடித்திட்ட திரைப்படம் அதே 1959ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். இதில் வீரபாண்டிய கட்டபொம்மனாகவே நடித்திருப்பார். வரி, திரை, கிஸ்தி அப்படின்னு அவர் பேசின வசனங்கள் இன்றைக்கும் இளைஞர்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய ஒரு வசனம். 54வதாக 1959ஆம் ஆண்டு மரகதம் அப்படிங்கிற திரைப்படத்தில் அவர் நடித்திருப்பார். இதில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய பாத்திரம் வரந்திரன் அப்படிங்கிற பாத்திரத்தில் நடித்திருப்பார். 55வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வெற்றிகரமாக அமைந்திட்ட திரைப்படம் அதே 1959ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் அவள் யார் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்திருப்பார். இதில் சதாசிவம் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று பிரமாதமாக மிரட்டி இருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். 56வதாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அமைந்திட்ட திரைப்படம் 1959ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் பாகப்பிரிவினை. மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கண்ணையன் அப்படிங்கிற கேரக்டரை ஏற்று
இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது 1960ஆம் ஆண்டில் சிவாஜி அவர்கள் நடித்திட்ட திரைப்படம். இது அவருக்கு 58வது திரைப்படமாக அமைந்தது. 1960களில் வெளிவந்த திரைப்படம் இரும்புத்திரை அப்படிங்கிற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்த திரைப்படமாக இந்த திரைப்படமானது பார்க்கப்படுகிறது. இதிலையும் இரண்டு வேடங்களில் நடித்திருந்தார். மாணிக்கம், மாணிக்க வாசகம் அப்படிங்கிற இரண்டு வேடங்களில் ஏற்று சிறப்பாக நடித்திருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். 59வதாக அதே 1960ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் குறவஞ்சி அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்திருப்பார். இதில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய வேடம் கதிரவன். கிட்டத்தட்ட திமுகவில் இருந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த கதிரவன் இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும். 1960களில் இவருடைய 60வது திரைப்படம் அமைந்தது. கிட்டத்தட்ட 8 வருஷத்துலேயே 60 திரைப்படங்கள், மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். தெய்வ பிறவி அப்படிங்கிற திரைப்படத்தில் அவர் நடித்திருப்பார். இதில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய வேடம் மாதவன் அப்படிங்கிற வேடத்தில் நடிச்சிருப்பார். 61வதாக அதே 1960ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாக அமைந்த திரைப்படம் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாம், ராஜபக்தி அப்படிங்கிற திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். 62வதாக அவருக்கு வெற்றிகரமாக அமைந்திட்ட திரைப்படமாக அமைந்தது அதே 1960ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் படிக்காத மேதை. இன்ன வரைக்கும் பிரபலமாக பேசப்படக்கூடிய ஒரு படம். இதில் ரங்கன் அப்படிங்கிற கேரக்டரில் அப்படி கேரக்டரோடைய வாழ்ந்திருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். 63வதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் அதே 1960ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர்
பாவை விளக்கு அப்படிங்கிறதாகும். இந்த பாவை விளக்கு படத்தில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய வேடம் தணிகாச்சலம் அப்படிங்கிற வேடத்தில் நடிச்சிருப்பார். 64வதாக அவருக்கு வெற்றிகரமாக அமைந்திட்ட திரைப்படம் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாம், அதுவும் 1960வது வருஷம்தான் வெளிவந்தது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு நிறைய படங்கள். பெற்ற மனம் அப்படிங்கிற படத்தில் இவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய வேடம் பெரியார் ஈவேராவாகவே நடித்திருப்பார். இதற்கு முன்னாடி சத்யராஜ் தான் நடித்தார்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு முன்னாடி இவரே நடிச்சிருக்கிறாரு. 65வதாக அவருக்கு வெற்றிகரமாக அமைந்திட்ட திரைப்படம் அதே 1960ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் விடிவெள்ளி அப்படிங்கிறதாகும். இந்த படத்தில் அவர் ஏற்று நடித்திருக்கக்கூடிய வேடம் சந்துரு அப்படிங்கிற கேரக்டரில் சிறப்பாகவே நடித்திருப்பார். அதற்கடுத்து 1961ஆம் ஆண்டு வெளிவந்த படங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா அதில் 66வதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் 1961 வெளிவந்தது. இந்த படங்கள் எல்லாம் இந்த தலைமுறைக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த உழைப்பு. இதில் பாவ மன்னிப்பு அப்படிங்கிற படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக அமைகிறது. இதில் ராமு ரஹீம் அப்படிங்கிற இரட்டை வேடத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். 67வதாக அவருக்கு வெற்றிகரமாக அமைந்திட்ட திரைப்படம் அதே 1961ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் இந்த தமிழ் சினிமாவிற்கு எல்லாம் உனக்காக அப்படிங்கிற பேரில் இந்த திரைப்படமானது அமைந்தது. இதில் ஆனந்தன் அப்படிங்கிற கேரக்டரில் அற்புதமாக நடித்திருப்பார். அதற்கடுத்து 68வது திரைப்படமாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் அதே 1961ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய பெயர் ஸ்ரீவள்ளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் முருகனாக சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருப்பார். அதற்கடுத்து 69வதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் அதே 1961ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படம். இந்த திரைப்படம் மருத நாட்டு வீரன் அப்படிங்கிற பேரில் வெளிவந்த திரைப்படம். இதில் சிவாஜி கணேசன் அவர்கள் ஜெனரல் ஜீவகனாக நடித்திருப்பாருங்கிறத விட வாழ்ந்திருப்பார் அப்படின்னே சொல்லணும். நடிப்புக்கு ஒரு இலக்கணமே அவர் தானே. இதற்கடுத்து 70வதாக அவருக்கு அமைந்திட்ட திரைப்படம் அதே 1961ஆம் ஆண்டு இந்த தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான திரைப்படம் பாலும் பழமும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம். நிறைய பாடல்களை தன்னகத்தை கொண்ட திரைப்படம். டாக்டர் ரவியாக இதில் வாழ்ந்திருப்பார். போனால் போகட்டும் போடா இன்ன வரைக்கும் மறக்க முடியாது, ஆலயமணியின் ஓசையை கேட்டேன், இந்த மாதிரி நிறைய சிறந்த பாடல்கள் அமைந்திட்ட திரைப்படமாக அமைந்தது. 71வதாக 1961ஆம் ஆண்டு அவருக்கு அமைந்திட்ட கடைசி திரைப்படம் கப்பல் ஓட்டிய தமிழன். இதில் வ.உ. சிதம்பரம் பிள்ளையாக தேசபக்தியை வெளிப்படுத்தி இருப்பார் சிவாஜி கணேசன் அவர்கள். நேரம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது. அப்படி பார்க்கும்போது சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திட்ட எல்லா படங்களையும் ஒரே வீடியோவில் நம்மால் பார்க்க முடியாது இல்லையா? அதனால் இது முதல் பாகமாகத்தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது வரப்போகிறது. அவருடைய அடுத்த படமாக பார்த்தால் பசித்தீரும் அப்படிங்கிற மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த படம் அமைந்தது, பாலு அப்படிங்கிற கேரக்டரில். அதற்கு அடுத்து இவருடைய 73வது படமாக 1962ஆம் ஆண்டு அமைந்திட்ட திரைப்படம் நிச்சயதாம்பூலம் அப்படிங்கிற படம். இது மாதிரி தொடர்ந்து நிறைய படங்கள் அவர் கொடுத்துருக்கிறார். ஆனால் எல்லா படத்தையும் ஒரே வீடியோவில் பார்க்குறது அப்படிங்கிறது சிரமம். அதனால் முதல் 75 படங்களாக இந்த ஒரு வீடியோவில் வரப்போகுது. அதற்கடுத்து இரண்டாம் பாகத்தில் மீதம் இருக்கக்கூடிய படங்கள் எல்லாம் வரப்போகுது. ஏன்னா நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதிக நேரம் எடுத்துக்கவும் கூடாது அப்படிங்கிறதுனால முதல் பாகமாகத்தான் இந்த படம் அப்படிங்கிறது வருது. அடுத்த படம் இவருடைய வளர்பிறை அப்படிங்கிற படம். இதில் கனகு அப்படிங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருப்பார். அதற்கு அடுத்து 75வதாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கடைசி திரைப்படமாக அமைந்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் 1962ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் படித்தால் மட்டும் போதுமா அப்படிங்கிற திரைப்படம். இதில் கோபாலாக நடிச்சிருப்பார். இது மாதிரி மற்ற படங்களுக்காக நீங்கள் அடுத்த வீடியோ வரைக்கும் காத்திருக்கணும். நன்றி.